ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ கடகராசிக்கு இருபது இருபத்தஞ்சி புத்தாண்டு ராசி பலன் ஆபத்து எச்சரிக்கை. இந்த ஆண்டு பொறுத்த அளவுக்கு சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சின்னு அனைத்து கிரகங்களின் பயிற்சியும் இருக்குது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இப்போது சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான கும்பத்திலும், ராகு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மீனத்திலும், கேது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கன்னியிலும், குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரிஷபத்திலும் இருக்காங்க. இப்போ இதனுடைய நகர்வு இந்த ஆண்டில் இருக்கிறதுனால முற்பகுதியை விட பிற்பகுதி சிக்கல் சிரமங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, அதுக்கான நேரம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போது நீங்கள் இந்த இடத்துல வந்து முடிஞ்ச வரைக்கும் தன் நம்பிக்கையோடும் தைரியமாக முடிவுகளை எடுக்கிறதும், சில விஷயங்களில் பிரச்சனைகள் வரும், அது என்னென்னன்றதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு அதிலிருந்து உங்களை நீங்கள் தற்காத்துக்கலாம். சரிங்களா? அதுக்காக பிரச்சனையே வராமலாம் இருந்துடாது, பிரச்சனை கண்டிப்பாக வரும். அதை நீங்கள் உணர்ந்து செயல்படும் போது அதனுடைய தாக்கத்தின் தன்மை உங்களுக்கு குறைவாக இருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா இப்போது சனி பயிற்சி உங்கள் ராசிக்கு ஏழு எட்டுக்குரியவர் சனீஸ்வர பகவான். அட்டமஸ்தானத்தில் சனி இருந்தது கடந்த காலகட்டம், அதாவது அகப்பட்டவனுக்கு அட்டம சனின்னு சொல்லுவாங்க. இப்போ சனி நகர்றது ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா அவர் மீன ராசி, குருவுடைய ஒரு சுபருடைய வீடு, அதுவும் குரு பகவான் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிரகமும் கூட. ஏன்னா உங்கள் ராசிக்கு அவர் ஆறாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்ததிபதியாக இருந்தாலும் ஒரு விதத்தில் ஆறாம் இடம்ன்றது வந்து கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, அடிமை ஜீவனம் சிறப்பாக இருக்கும். அதனால் வந்து உங்கள் வேலை இதெல்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கும். பட் இருந்தாலும் இப்போ சனீஸ்வர பகவான் எட்டில் இருந்ததுனால ஹெல்த் இஷ்யூ கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. சின்ன சின்ன கீறல், காயம், உடல் ஆரோக்கியத்தில் கோளாறு, பிரச்சனைகள், வம்பு வழக்கு, பயணங்கள் அதிகமாக மேற்கொண்டிருப்பீங்க கடந்த காலகட்டங்கள். அதாவது சிறுதூர பயணம், தொலைதூர பயணம், ட்ராவலிங் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும், அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும், விரயம் இருந்திருக்கும். ஒரு விதத்தில் அதிர்ஷ்டம் என்பது மிக குறைவாகவே கிடச்சிருக்கும். ஆனால் இப்போது ஒன்பதாம் இடத்துக்கான மீன ராசிக்கு சனி போகும்போது ஒரு சுபருடைய வீட்டில் போகிறது என்னதான் அவர் சனீஸ்வர பகவான் தான், அவர் வந்து மாறப்போகிறது கிடையாது. ஆனால் அவருடைய தாக்கத்தின் தன்மை கொஞ்சம் குறையும். ஆனால் ராகு கேதுவின் நகர்வு, ராகு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மீனத்திலிருந்து எட்டாம் இடமான கும்பராசிக்கும், கேது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கன்னியிலிருந்து இரண்டாம் இடமான சிம்ம ராசிக்கு. இதில் இயல்பாகவே ஒரு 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 ரகசியம் இருக்குது. ராகு கேதுக்கு சூரியன் சந்திரன் சுத்தமாக ஆகாது, ஒத்தே வராது. அந்த ஒரு அமைப்பு தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் கேது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு வர்றதுனால அவர் இருக்கின்ற இடமும் சூரியனோட வீடு சுத்தமாக ஒத்து வராது. நீங்களும் சனி இது சந்திரனுடைய வீடானது கடகம். அப்போது இந்த கடக ராசியில் பிறந்தவங்க கேதுவினால் அதீத ஞானம் பெற போகிறாங்க, அதீத அனுபவம். ஒரு விதத்தில் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுடைய உண்மையான உண்மைத்தன்மை, அவர்களுடைய உண்மையான குணங்களையும், யாரெல்லாம் உண்மையாக இருக்காங்க, யாரெல்லாம் நமக்கு உதவி செய்ய போகிறாங்கன்றதை நீங்கள் உணர்வீங்க. ஏன்னா கேது ரெண்டில் இருக்கிறதுனால வாக்கு கொடுத்துட்டு அதை காப்பாற்றுறதுக்கு கட்டாயமாக கஷ்டப்படுவீங்க. அதனால் வாக்கு கொடுப்பதில் கூடுதல் கவனம் தேவை. இதை கொடுத்தா காப்பாற்ற முடியுமா, அப்போ வாக்கு கொடுங்க, முடியாதுன்னா விடுங்க. அதே மாதிரி வருமானம் என்பதும் இந்த காலகட்டத்தில் கூட குறைய தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு பெரிய அளவுக்கு ஆஹா ஓஹோன்னெலாம் இருக்காது. வரும் வருமானம் இருந்தாலும் அதற்கு நிகரான செலவுகள் இருக்கும். ஒரு விதத்தில் விரயமும் கூட இங்கே இருக்கும். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மிதுன ராசிக்கு நகரும் போது சுப விரயங்கள், வீட்டில் சுப காரியங்கள், வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீட்டை புதுப்பிக்கிறது அல்லது வீடு மனை இடம் வாங்கிறது, முதலீடுகள், புதுவிதமான முயற்சிகள்னு ஏராளமான விஷயங்கள். ஏன்னா கடந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு கடக ராசி புதுவிதமான யோசனைகள் இருந்திருக்கும். பட் எந்த விதமான முன்னேற்றமும் இருந்திருக்காது. எண்ணங்கள் எண்ணங்களாகவே போயிருக்கும், செயல்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த காலகட்டம் செயல்பாடுகள் கட்டாயமாக இருக்கும். அதுக்கான முயற்சியில் முழு உறுதியாக நிற்பாங்க. முடியுன்ற அந்த நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோடு நிற்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டமும் இது. எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனையை எதிர்கொள்கிற அளவுக்கு உங்கள் மன வலிமையும் கட்டாயமாக இருக்கும். புரியுதுங்களா? அதனால் வந்து இயல்பாக இந்த கடகராசி கஷ்டங்களை கடந்தாலும் அதற்கு நிகரான உயர்வை பெறுவாங்க. அனுபவ அறிவு இருக்கும். குடும்பத்தின் சப்போர்ட் இந்த காலகட்டம் மிக குறைவு. வருமானம் முன்னப்பின்ன இருந்தாலும் இருக்கும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசித்து செய்கிறது நல்லது. மற்றபடி புது முயற்சிகள் நல்லாயிருக்கும். சகோதரர்கள், நண்பர்கள் ஒரு விதத்தில் கடந்த காலகட்டத்தை காட்டிலும் இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, ஓரளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ பரவாயில்லைன்னு சொல்கிற அளவுக்காவது நிச்சயமாக இருக்கும். மற்றபடி வண்டி வாகனங்கள் அமையிறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்குது. வீடு கட்டுறது அல்லது வீடு மாறுறது அல்லது வீடு வாங்குறது, வீட்டை புதுப்பிக்கிறது, வாகனத்தை புதுப்பிக்கிறது. மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள், வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று படிப்பது, படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். கலைத்துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க சாதிப்பாங்க. கலைத்துறை, சினிமா, புதுவிதமான துறைகளில் நிச்சயமாக வந்து நல்ல வளர்ச்சி காண்றதுக்கான அந்த வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு விதத்தில் உங்களுடைய எண்ணங்கள் செயல்பாடு செயல்பாடுகள் அதன் மூலம் வளர்ச்சிகள் அப்படின்றது இருக்கும். தனி மனிதனாக நின்று வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். ஒற்றுமை உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிற நபர்கள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் சரியாக செய்வீங்க, அதில் வெற்றியும் பெறுவீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக இருக்குது. ஆனால் உழைப்பு, கடின உழைப்பு, மனசை கல்லாக்கி செயல்பட சில செயல்களும் இருக்கும். ஏமாற்றங்களை அதிகமாக சந்திப்பீங்க. அதன் மூலம் அதீத அனுபவமும் பெறுவீங்க. குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டம் நிச்சயமாக வந்து உண்டு. கடந்த வருடங்கள், அதாவது கடந்த வருடம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நீண்ட எதிர்பார்ப்பு இருந்திருக்கலாம். பட் இந்த ஆண்டு துவக்கத்திலே அதுக்கான வாய்ப்புகள்லாம் கட்டாயமாக இருக்குது. முதல்லேயே அதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. காதலில் வெற்றி பெறுறது, ஒரு விதத்தில் காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்லாவே இருக்கும். திருமண வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதியும் எட்டாம் இடத்ததிபதி சனி வராரு. இப்போ எட்டில் சனி இருந்து அவர் நகர்றதுனால வாய்ப்பு அதிகம் உண்டு, திருமண வாய்ப்பு உண்டு. தொழில் கூட்டாளிகள் ஒரு விதத்தில் தொடர்புகள் நல்லாயிருக்கும். இந்த காலகட்டம் சமுதாயத்தோடு இருக்கக்கூடிய தொடர்புகள் அவங்களால வந்து உங்களுக்கு பயன் கிடையாது. ஆனால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் செய்கிற அளவுக்கு எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களால உதவி கிடையாது. அதே மாதிரி அவங்களால பெரிய அளவுக்கு கெடுபலனும் கிடையாது. இப்போ உங்கள் உங்கள் அவசரத்துக்கு ஒருத்தவங்க உதவி செய்ய மாட்டாங்க. அந்த இடத்துல நீங்கள் தான் எதை செஞ்சாலும் செய்யணுன்ற மாதிரியான ஒரு அமைப்பு. மற்றபடி வேலை சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக நல்ல வேலை கிடைக்கும். அடிமை ஜீவனம் சூப்பராக இருக்கும். உயரதிகாரி சக பணியாளர்கள் அனுசரித்து ஒத்து போகிறது ரொம்ப நல்லது. கோபம் கூடாது, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்றதை நினைவில் கொண்டு எதிலும் கோவப்படாதீங்க. நிதானமாக தெளிவாக முடிவுகளை எடுங்க, பதட்டப்படாதீங்க. உங்களால் எல்லாத்தையுமே ஈஸியாக பலமாக தயாரான நிலையில் தான் இருப்பீங்க. எல்லாத்தையும் உங்களால் தாங்க முடியும். அதை மேனேஜ் பண்ணுற அந்த பக்குவம் உங்கள்கிட்ட இருக்கும். அதனால் நிச்சயம் நல்லாயிருக்கும். அதிர்ஷ்டகரமான காலகட்டமாகவும் இது இருக்கக்கூடும். கவலை வேண்டாம். ஒரு விதத்தில் தந்தை தந்தை வர்க்கத்தோடு இதுவரையில் இருந்து வந்த எதிர்பார்ப்புகள் குறைந்து தந்தை வர்க்கம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஏன்னா சனி அங்கே போகிறதுனால ஒரு விதத்தில் இவ்வளோ நாள் ராகு இருந்து பல பிரச்சனைகளை கொடுத்துருப்பார். இப்போ சனி வந்து அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணுவார். உடனடியாலாம் சரி பண்ண மாட்டார். ஒரு கட்டத்தில் அது உக்ரம் உச்சத்தை போய் தொட்டு திரும்பும். இந்த சனி அங்கே போகிறதுனால அந்த பிரச்சனைகள் அதிகப்படும். அதிகப்பட்டு ஒரு கட்டத்தில் அதை நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கும். ஆனால் பிரச்சனைகள் கொஞ்சம் பெருசாகி அப்புறம் தான் குறையும். அந்த மாதிரியான அமைப்பு கட்டாயமாக இருக்குது. ஒரு விதத்தில் கர்மம்ன்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக வந்து புதுவிதமான முயற்சிகளை மேற்கொள்ளணுன்ற எண்ணம், வேகம், வெறி இருக்கும். ஆனால் குடும்பத்தோட சப்போர்ட் இல்லை. நீங்கள் அதை பெருசாக எதிர்பார்க்க வேணாம். உங்களால் என்ன முடியுமோ அந்த விஷயத்தை நீங்கள் சரியாக பண்ணுங்கள், நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. அதுக்கு எந்த தடையும் இருக்காது. ஆனால் வந்து கொஞ்சம் நீங்கள் அந்த மனக்கவலைகளை எதிர்கொண்டு தான் அதை ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரங்களில் போட்டி எதிர்ப்புகள் இயல்பாக இருக்கக்கூடிய ஒன்று தான். உங்களை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் அது வந்து ஓரளவுக்கு இருந்தாலும் அதை தாண்டி வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளுக்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்வீங்க. ஒரு விதத்தில் லாபமேன்மை அப்படின்றது முற்பகுதி சிறப்பாக இருக்கும், ஒன்றும் தப்பு வராது. ஆனால் பிற்பகுதி ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வருடத்தில் கடகராசி தேவையற்ற ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது.
அதே மாதிரி வாக்கு கொடுத்துட்டு கஷ்டப்பட வேணாம். புதுவிதமான முயற்சிகள் எடுங்க, தப்பு இல்லை. ஆனால் யாருடைய சப்போர்ட், அவங்க இருக்காங்க பார்த்துக்கலாம், இவங்க இருக்காங்கன்ற விஷயத்தை விட்டுட்டு உங்களால் ஆனது, உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க, நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. மற்றவங்கள நம்புனீங்கன்னா தான் அது ஆபத்தில் கொண்டு போய் விடும். உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. ஒருத்தவங்களை நம்பி எதிர்பார்த்து ஏமாறாதீங்க. ஏமாற்றம் கட்டாயமாக இந்த காலகட்டம் இருக்கும். அந்த ஏமாற்றம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து. அடுத்து மூவ் ஆன் பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனமாகவும் சுறுசுறுப்பாக செயல்படுங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. எல்லாம் நன்மைக்கேன்ற எண்ணம் வேணும். ஏன்னா வெறுக்கத்தக்க செயல்கள் கட்டாயமாக இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளில் அது இருக்கும். விரயம், அளவு கடந்த விரயம், உங்களுக்கு ஒரு நிறைவே இருக்காது. அதீத விரயமும் உங்களுக்கு கவலையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலம் மன கவலை ஏற்படும். ஒரு சிலர் வந்து காதல் காதலிக்கிறது அதில் வந்து அவமானப்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிச்சயமாக இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. லாப மேன்மை அப்படின்ற விஷயம் கூட ஓரளவுக்கு ஓகே தான். மற்றபடி வந்து உங்களுடைய முயற்சிகள் அதில் வந்து நீங்கள் உங்களை முழுமையாக நம்பும்போது நிச்சயம் நன்மை தான். அது பெரிய அளவுக்கு தீமைன்னு சொல்லிட முடியாது. இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு வெளிநாடு வெளியூர் செல்லணும்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது, நிச்சயமாக இருக்குது. நீங்கள் தொடர்புகள் அதிகமாக தான் ட்ராவல் பண்ணுவீங்க. அதனால் கடந்த காலகட்டத்தை விட இப்போ ஓரளவுக்கு கெயின் நன்மை இருக்கும். உங்களுடைய முயற்சி அவ்வளோ ஈஸியாக வீண் போயிடாது. காலதாமதமானாலும் உங்களுடைய முயற்சிக்கான பலன், அதுக்கான பரிசு கிடைக்கும். சரிங்களா? அதுக்கானது. ஆனால் கொஞ்சம் உங்களை சோதிக்கும், உங்கள் மனசை சோதிக்கிறது, உங்கள் மனதளவில் சில விஷயங்கள் நினச்சி ரொம்ப அப்செட் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. ஈஸியாக சில்லாக எடுத்துக்கங்க. எதையுமே ஓகே பார்த்துக்கலாம், நம்மளால் முடியாதது இல்லை அப்படின்ற ஒரு பாசிட்டிவோடு நீங்கள் மூவ் ஆன் பண்ணிங்கன்னா நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு பெரிய ஆபத்துக்கள் கிடையாது. நம்பிக்கை வைக்கிறது வேஸ்ட்டு. ஏமாறாத கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் கடகராசிக்கு இன்னும் சிறப்பான பல பதிவுகள் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.